வணக்கம் மக்களே, இன்னைக்கு பீச்சு மீன் பிடிக்க வந்திருக்கிறோம் மறுபடியும். இது வந்து அதே மாதிரி தான் அந்த வெள்ளை வலை இருபது எம்எம் திக்னஸ். இது போன வீடியோவில் இருபத்தி ரெண்டு எம்எம் சொல்லியிருப்பேன். இது வந்து இருபது எம்எம் திக்னஸ். இது முப்பது எம்எம். இது கண்ணி சைஸ். இதுதான் மீன் பிடிக்க போகிறோம். ஆல்ரெடி கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டோம். ஸோ வீடியோ எடுக்க முடியல. அதை இப்போ நம்ம நண்பர்கிட்ட போயிட்டு வீடியோ எடுக்கலாம். வலை போடுறேன் பாருங்கள், எவ்வளோ மீன் வருது மட்டும் பாருங்கள். நேராக போட்டு இங்கே
போகிறேன், வெளில போட்டு போகிறேன். வாட்டர் ப்ரூஃப் தான்.
எல்லாமே தொலைச்சிருமே வாட்டர் ப்ரூஃப்.
என்ன மீன் வரா போலுதா?
ஆ எல்லாம் பாறை விட்டு தான் வலை முக்கால்வாசி தான் விழுந்தது. அப்படியே தலை தலை வெயில. ஆனால் அது பாருங்க, மீனை மட்டும் பாருங்க எவ்வளோ இருக்குது. வலை முக்கால்வாசி வலை தான் விழுந்தது. தலை முடிச்சிட மாட்டிக்கிச்சு. ஆனால் அது இருந்தாலும் எவ்வளோ மீன் பாருங்க. சரியான மீன். இதான் அந்த பொடி கண்ணி வரவே இந்த இதில் இருக்குதுல்ல முடிச்சேன். இந்த முடிச்சு போய் இங்கே மாட்டிங்குது.
இங்கே ஒரு பெரியவர் ஒருத்தர் நாங்கள் வரதுக்கு முன்னாடி வலை போட்டிருந்தாரு. ஒரு வலை ஃபுல்லாக பாருங்களேன் எவ்வளோ மீன். இந்த மீன்லாம் கழட்டுறதுக்கு மட்டுமே அவருக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. அவரால் எடுக்கவே முடியல இந்த மீனை. அவ்வளோ மீன், வலை ஃபுல்லாகவே மீன் தான்.
நான் என்ன தெரியுதா? அது அப்படிதான். இங்கே இந்த மீன்லாம் மாட்டினா இருக்காது. இதில் பொடி மீன் தானே, உனக்கு மீன் மாட்டின மாதிரியே தெரியுது. நம்ம ஏழு தான் ஜிலேபி மீன் மாட்டினா கூட உதைக்கும் மீன். இப்படி அப்படி ஓடி ஓடி மோதி எடுப்பார்.
அதுதா அதே பாறை குட்டி தான். ஆட கையால் இரு பாருங்க, இதெல்லாம் பிரித்து காட்டு. அப்படியா அப்படி பிரி, அப்படியே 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 என்ன பாரு. ஆ சரியான மீன், வலை ஃபுல்லாக மீன் தான், எல்லாமே பாறை குட்டி தான். போ போ பாருங்க, ஃபுல்லாக பாறை குட்டி தான். இது மா இது எப்போ கைட்டு எடுக்கிறது? இது நான் போட்ட வலை, என் வலை. இது பாருங்கள், இதில் எவ்வளோ மீன் வந்துக்குது. எல்லாம் அந்த பொடி மீன் தான், எல்லாம் பாறை குட்டி. இது ஃபஸ்ட்டு போட்ட வலை. அது அந்த நைனா வலை இன்னும் எடுக்க முடியல அந்த மீனை. அவ்வளோ மீன் இருக்குது ஒரு வலையில். அடி அப்படி தான் அடி. அந்த கல்லுக்கு ஓரத்தில் வேணால் வேறு வேணால் மீன் வேணா இருக்கும். இது வெறும் பாறை குட்டி தான் வருது. அதுவும் ஃபுல்லாக ஏகப்பட்டது, வலையை கழட்டவே முடியல, அந்த அளவுக்கு வருது பாறை குட்டி. என் கை ஃபுல்லாக மண், உப்பு மண். நான் வலை போட்டு அப்படியே மீன் எடுத்து வரேன்ல, ஃபோனில் இறங்கிச்சுன்னா ஃபோன் எங்கே வச்சேன் தலைப்பாயில். நான் கூட ஏரியில் பிடிக்கும் போது அப்படி தான் வச்சேன் தலைப்பாயில். ஆனால் இருந்தாலும் இங்கே வந்து திடீர்னு அலை அதிகமாக, இங்கே அலை கம்மியாக இருக்குது. நம்ம வேறு என்ன இடத்துல பிடிக்க போகணும்னு வச்சுக்க, திடீர்னு தண்ணி அடிச்சிடும் மேலே. உப்பு தண்ணி பட்டுச்சுன்னா ஃபோன் போயிடும். நம்ம ஃபோனில் தான் வெளியே எடுத்துகிட்டு இருக்கேன். அதனால தான் வந்து நான் ஃபோன் தலைப்பாயில் இருக்குது. ஸோ இதை ஒரு சம்டைம் தலைப்பா வந்து அவுந்து தண்ணியில் விழுந்துட்டானா ஃபோன் கேள்வி. சரி வச்சா என்ன தாங்குது, இருக்குதா இல்லையா? அதே தான். ஆ ஃபுல்லாக அள்ளிக்கிச்சு மீன். ஆ அந்த கூட ரொம்பிச்சு. அப்படியே தூக்கி காமியா, அப்படியா தூக்கி முடியல, தூக்கி முடியல அவரால். ஃபுல்லாக மீன் தான் வலை ஃபுல்லாக.
அன்றைக்கி பிடிச்சது இன்னைக்கு சரியான மீன். எப்படியும் ஒரு மாதம் ஆகும் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு. பாருங்க, வலை ஃபுல்லாக மீன் தான். ஆ, ஒரு இரநூறு மீன் இருக்கும். இது ஏன் வலை பக்கத்தில் இருக்குது. பாதி மீன் எடுத்துட்டேன், இன்னும் பாதி மீன் இருக்குது. என்ன ஆமாம், இந்த மீனை கைட்டி எடுக்கிறதுக்கு மாதக்கணக்காக போகுது. இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ தான் வீடியோ எடுத்தோம். மீன் பார்த்திங்கன்னா அந்த கூடை இருக்குல்ல, அது ஃபுல்லாகவே நாங்கள் மீன் பிடிச்சிருந்தோம். ஒரு முப்பது கிலோ மீன் பிடிச்சிருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஃபிஷிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.